காங்கிரஸ் கொண்டு வந்ததுதான் இந்த இவிஎம் மிஷின். அப்ப காங்கிரஸ் கொண்டு வந்து விட்டு
பிஜேபி கொண்டு வந்து சொல்லல, காங்கிரஸ் தான் கொண்டு வந்தது.
நீங்க பிஜேபி இதுல வந்து ஹேக் பண்ணுதுன்னு சொல்றதுக்கு மட்டும் பிஜேபி, ஆனா கொண்டு வந்தது காங்கிரஸ்ன்றப்ப காங்கிரஸ் அதுக்காக தான் கொண்டு வந்துச்சா?
கேட்டீங்களா? காங்கிரஸ் வந்து இல்ல இல்ல
காங்கிரஸ் தான் கொண்டு வந்தது, ஆனா பயன்படுத்திக்கிறது பாஜக அப்படின்ற மாதிரியான வாதத்தை தான் சார்
ஆமா, அல்ல நீ இது என்னங்க
இல்ல இப்ப இவங்க இவிஎம் மிஷினை முழுக்க பயன்படுத்தி தான் இவங்க வெற்றி வந்து
முன்வைக்கிறாரு.
ஆதாரம் வேணுங்க.
ஆதாரம் நிறைய இருக்கு.
நீங்க கோர்ட்ல சொல்லுங்க.
கலைஞர் டிவி என்ன பண்றான்? திமுக ஆதரவாக வெளியிடுவான். புதிய தலைமுறை என்ன, நிறுவனர் வந்து பாஜக கூட இணைந்தாரு, பாஜக ஆதரவாக வெளியிடுறான். இதில் நடுநிலை நான் நெட்டு நிலை எந்த மண்ணங்கட்டியும் இல்லை.
வெற்றி வாய்ப்பு பிஜேபிக்கு வந்த உடனே இந்த வெற்றி வாய்ப்பை ஜீரணித்துக்க முடியாமல் வெற்றி வாய்ப்பின் மீது ஏதேனும் இது வாரி தூவி குற்றச்சாட்டு சுமத்தணுங்கிற நோக்கத்தோடு அண்ணனை போன்றவர்கள் இந்த மாதிரி குற்றச்சாட்டு முன்வைக்கிறாங்களே தவிர ஒரு துளியும் அதுல உண்மை இல்லை.
இந்த தேர்தலில் கூட அதிமுக தானே உங்களை தூக்கி வீசி இருக்கு, அதிமுக தானே உங்களை தூக்கி தூக்கி போட்டுச்சு.
அதை நாங்கள் கடந்து விட்டோம். நாங்கள் பகிரங்கமாக அதிமுக திமுக இல்லாமல் தமிழகத்திலே ஒரு நிலையான பாஜக மாறிவிட்டது.
இவர் சொல்றாரு இல்லைங்களா, திராவிட கட்சிகள் ஊழல் சொல்றது உண்மையா இருக்கலாம். ஆனா பாஜகவை அதிமுக தூக்கி வீசிச்சு கூட்டணியில. கூட்டணியில வீசினதுக்கு அப்புறம் இவ்வளவு வீரா பையன் அமித்ஷா பேசும்போது தெளிவா சொன்னார், அதிமுக வர சொல்லி எங்களுடைய கதவுகள் திறந்தார். ஒருபடி மேல போய் அண்ணாமலை என்ன சொல்லிட்டாருன்னா, கதவு மட்டும் இல்லை ஜன்னலும் திறந்து இருக்குன்ட்டாரு. அப்படி இருந்து கூட அதிமுக என்ன சொல்லிட்டாங்கன்னா, நீ உன் வேலையை பார்த்துட்டு போயிட்டே இருப்போயா அப்படின்ட்டாங்க.
தேசிய ஜனநாயக கூட்டணியிலிருந்து வெளியே போனது யாரு? அதிமுக தானே. பாஜக வெளியே போயிடுச்சா? இப்ப வெளியே தள்ளிட்டாங்கன்னு சொல்றது யாரு? வெளியே சென்று விட்டது அதிமுக.
தமிழ்நாட்டில் தலைமை தாங்கியது அதிமுக.
ஒன்று. ஏன் அதிமுக தான் வெளியே போயிருக்கு.
அந்த அதிமுக கூட்டணியில இருந்து வீசிட்டாங்க. வீசினதுக்கு அப்புறம் நாங்க இவ்வளவு ஜெயிப்போம் அவ்வளவு ஜெயிப்போம்னு வீரா பொய்ய அதான்
அதிமுக தான் தேசிய ஜனநாயக கூட்டணியிலிருந்து வெளியே போயிருக்கு. அப்படி போன அதிமுக என்ன காரணம் சொல்லுச்சுன்னா, காங்கிரசோடு நான் கூட்டு வைப்பேன் என்று சொல்லி நிலைப்பாடை எடுத்த உத்தவ் தாக்கரேனுடைய முடிவை எதிர்த்து அங்கிருந்து அதிகமான எம்பிக்கள் வெளியே வந்தார்கள்.
அந்த எம்எல்ஏக்களை பாஜக விலை பேசுறதுக்கு என்னென்ன முயற்சி பண்ண சொன்னாங்க.
அது நீங்களா வந்து ஒரு ஒரு நாள் ஆயிடுச்சுன்னா பாஜக தான் பண்ணுச்சுன்னு சொன்னாக்க, இப்ப ஏடிஎம்கேல ஒருத்தர் அண்ணன் பேசுற மாதிரியே தான் பேசுறாரு, இந்த நடிகர்களை நடிகைகளை அப்படின்னு சொல்லி பேசினாரு.
இல்ல அதுவும் நடந்ததா இல்லையா?
அங்க இல்ல இல்ல இது வந்து ஆதாரமற்ற பேச்சு. இது நான் சொல்லணும்னா அண்ணன் எதுக்கு போறா?
நான் நானும் சொல்றேன், மகாராஷ்டிராவில இருந்து இருக்கிற எம்எல்ஏக்களை எடுத்துன்னு போய் மணிப்பூர்ல ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்ல வைக்க வேண்டிய அவசியம் என்ன?
ஆதாரம் என்ன நடந்தாலும் பிஜேபி காரணம் சொல்றது என்பது இது வந்து ஏதோ பிஜேபி மேல குற்றம் சுமத்த வேண்டும் என்பதற்காக கற்பனையிலே சொல்லக்கூடிய வாதமா தான் நான் பாக்குறேன்.
Study in Singapore, Mauritius. Easy entry to Canada, U K, Europe, Australia, New Zealand. For admission contact seven nine zero four seven one zero five one two.
Zhagaram நேயர்களுக்கு வணக்கம். நடக்க இருக்கிற இரண்டாயிரத்தி பதினாலு நாடாளுமன்ற தேர்தல் குறித்து பல்வேறு கருத்து கணிப்புகள் வெளியாகிட்டு இருக்கு. அது குறித்து பேச நம்மளோட இணைந்திருக்கிற சிறப்பு விருந்தினர்கள் இந்திய முஸ்லீம் லீக் கட்சியின் தலைவர் திரு தடா ரஹீம் அவர்கள், வணக்கம் சார். இந்து மக்கள் கட்சியின் மாநில பொதுச் செயலாளர் திரு செந்தில் அவர்கள், வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்போ தேர்தல்லயே முறைகேடு நடக்குது, அதை பாஜக பயன்படுத்திக்குது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. மேலும் பாஜக ஆட்சியில ராமர் கோவில் திறப்புல இருந்து நிறைய அநீதிகள் இருக்கிறதா சொல்றாங்க. அதற்கு என்ன சார் சொல்ல வரீங்க?
அதுக்கு முன்னாடி அஜித் பவார் விஷயமும் அப்புறம் சிவசேனா விஷயமும் சொன்னாங்க. அஜித் பவார்னுடைய அந்த ஒரு முடிவுக்கு காரணம், தேசியவாத காங்கிரசினுடைய அந்த நிலைப்பாட்டுக்கு காரணம், அங்கு சுப்ரயா என்கின்ற அதாவது இவருடைய பவார் சரத்பவார் அவர்களுடைய மகள் தலைமை ஏற்க வேண்டும் என்று சொன்ன காரணத்தினால அஜித் பவார் அவர்கள் கட்சியிலிருந்து வெளியே வந்தார். வரும்பொழுது அந்த கட்சியில இருக்கக்கூடிய எம்எல்ஏக்கள் அதிகமான எண்ணிக்கையிலே இவர் பின்னாடி வந்ததுனால, யார் பின்னாடினா நம்முடைய அஜித் பவார் அவர்கள் பின்னாடி வந்த காரணத்தினாலே அவர்களுக்கு தான் அந்த கட்சியினுடைய உரிமை இருக்கிறது என்று சொல்லி தேர்தல் ஆணையம் சொல்லுச்சு. அதே போலதான் ஏக்நாத் ஷிண்டே என்னதான் வந்து
இல்ல, அவர் அவர் மீது ஆயிரத்தி எட்நூறு கோடி போட்ட வழக்கு
சொல்றேன், அந்த வழக்கு இன்னும் நிலுவையில் இருக்கின்றது. நல்லா தெரிந்து கொள்ள வேண்டும் சார்.
தள்ளுபடி செய்யப்பட்டது.
அது இன்னும்
செந்தில் தள்ளுபடி செஞ்சிட்டாங்க. அவரு பரிசுத்த ஆவி ஆயிட்டாரு.
அதெல்லாம் இன்னும் இல்லை, வழக்கு இன்னும் நிலுவையில் தான் இருக்கு. அதாவது நீங்க நல்லா தெரிந்து கொள்ள வேண்டும், ஊழல் வழக்குகளிலே குற்றம் சாட்டப்பட்டவர்கள் யாராக இருந்தாலும், அது இன்னமும் கூட பிஜேபி கூட வந்தாலும் சரி, கூட்டணியில இருந்தாலும் சரி, அல்லது பிஜேபியில் இருக்கக்கூடியவர்கள் மீது அப்படி குற்றம் சுமத்தப்பட்டாலும் சரி, நீங்க ரெட்டி பிரதர்ஸ்ன்னு சொல்லி இங்க கர்நாடகத்தில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய அளவில் பாரதிய ஜனதா கட்சியினுடைய வெற்றி வாய்ப்புக்கு சாதகமா இருந்தாங்க கர்நாடகால. அவர்கள் மிகப்பெரிய சுரங்க ஊழலிலே அவர்கள் மீது பேர்கள் அடிபட்டு அவர்கள் சிறைக்கு செல்லும் பொழுது அவர்களை கட்சியிலிருந்து நீக்கக்கூடிய வேலையை பாரதிய ஜனதா கட்சி செய்தது. இப்படி கட்சிக்குள்ள வந்து ஊழல் செய்தவர்களை வைத்துக் கொண்டு அல்லது ஊழல் செய்யக்கூடியவர்களுக்கு முக்கிய பொறுப்புகளை தந்து கொண்டு அந்த மாதிரியான நிகழ்வுகளிலே பாரதிய ஜனதா கட்சி இருக்காது.
இல்ல அது அந்த இல்ல இல்ல ரெட்டி ரெட்டி சகோதரர்கள் கட்சியை நீக்கிறதுக்கு அது மட்டும் காரணம் இல்லை.
குற்றம் நிரூபிக்கப்படும் பொழுது
அவருக்கும் எடியூரப்பாவுக்கும் நடந்த ஒரு மோதல், அப்புறம் ஆஹ் அந்த லிங்காயத்து மக்களுக்கும் ரெட்டி சகோதரர்களுக்கும் உள்ள மோதல், இதெல்லாம் இருக்கு.
அது ரைட். உங்களுக்கு நீங்க இப்படி சொல்லிப்பீங்க, அதாவது அது நீங்க இப்படி சொல்லுவீங்க. நான் இல்ல நான் சொல்றேன், இப்ப சிவசேனாவும் சரி, அந்த தேசியவாத காங்கிரசும் சரி, அந்த கட்சிகளில் இருந்து பிரிந்து வந்தவர்கள் அதிக எண்ணிக்கையில எம்எல்ஏக்கள் இருந்த காரணத்தினால தேர்தல் ஆணையம் இவர்கள் தான் கட்சியினுடைய சிம்பல், கட்சியினுடைய அங்கீகாரம்லாம் இவர்கள் செல்லும்னு சொல்லி அதை அறிவிச்சாங்க.
அதையும் பார்த்துங்க.
இது வந்து எல்லா இடங்களிலும் இருக்கக்கூடிய தேர்தல் ஆணையத்தினுடைய ஒரு நடைமுறை. இதுக்கும் பிஜேபிக்கும் ஏன் சம்பந்தப்படுத்துறீங்க? பி பாரதிய ஜனதா கட்சி அவர்கள் ஆதரிக்கின்றார்கள். ஏன் ஆதரிச்சாங்க? சிவசேனா என்று சொன்னாலே காங்கிரஸை எதிர்த்து தான் பால் தாக்கரே அவர்கள் ஆரம்பத்திலிருந்து ரொம்ப உறுதியாக இருந்தார். அப்ப அந்த கட்சியினுடைய தொண்டர்கள், கட்சியினுடைய நிர்வாகிகள் காங்கிரஸ் எதிர்ப்பு என்கின்ற மனநிலையை வளர்ந்தவர்கள். ஆனால் அதையெல்லாம் விட்டுவிட்டு காங்கிரசோடு நான் கூட்டு வைப்பேன் என்று சொல்லி நிலைப்பாடை எடுத்த உத்தவ் தாக்கரேனுடைய முடிவை எதிர்த்து அங்கிருந்து அதிகமான எம்பிக்கள் வெளியே வந்தார்கள். அதற்கு தலைமை ஏக்நாத் ஷிண்டே அவர்கள் எதிர்த்த காரணத்தினால அவருக்கு ஆதரவு தந்தார்கள். இதுதான் அங்கு நடந்த நிலைப்பாடு. மற்றபடி வந்து இதுக்கு பிஜேபிக்கும் காரணம் சொன்னா அந்த கட்சியினோட உட்கட்சி பிரச்சனை, அதுக்கு பிஜேபி காரணம் எப்படி சொல்ல முடியும்?
உட்கட்சி பிரச்சனைன்னு சொல்லிக்கிறீங்க, கடந்து போயிடாதீங்க.
அது நீங்க
ஏன்னு சொன்னா சிபுசோரனுடைய மகன் இன்னைக்கு வந்து சிறையில தள்ளும் போது அவர் வந்து ஏற்கனவே ஒரு முதல்வராக வந்து ஒருத்தரை தேர்ந்தெடுத்துட்டு ஆளுநருக்கு அனுப்புறாங்க. அவரை வந்து அழைச்சி பிரத முதல்வர் பதவி பிரமாணமே செய்யல, புரியுதுங்களா? ஆனா நிதிஷ்குமார் காலையில ராஜினாமா பண்றாரு, சாயங்காலம் கூப்பிட்டு பதவி பிரமாணம் செய்யறாங்க. அது என்னன்னா அங்க பாஜக ஆதரவு, சத்தீஸ்கர்ல வந்து பாஜகவுக்கு எதிர்ப்பு, இதுதான் நிலைப்பாடு.
அங்க வந்து சிபு சோரன்,
அப்போ இந்த பாஜகவுடைய தடுமாற்றம் என்ன? சிபுசரனுடைய மகன், அவன் பேர் நல்ல பேர், அவர் பேரு ஹேமந்த் சோரன்.
ஹேமந்த் சோரன்
ஹேமந்த் சோரன் வந்து அவர் மீது வழக்கு போட்டு அவரை ஜெயிலுக்கு அனுப்புறீங்க. அப்ப அவங்க என்ன பண்றாங்க, அவர் முதல்ல ராஜினாமா பண்ணிட்டு சரி ஊழல் வழக்கு அவர் ராஜினாமா பண்ணிட்டாரு.
வழக்கு போடல, மீது இருந்த ஊழல் வழக்கின் அடிப்படையில அவர் மீது இடி விசாரணைக்கு ஏழு முறை சம்மன் அனுப்பிச்சு கூட அவர் வந்து வரல.
ஆனா
அதற்கு பின்பு சம்மன் அனுப்பிச்சு அவருக்கு கைது போட்டு, கைது வாரண்ட் போட்டு அவரை கைது பண்ணிட்டு போறாங்க. அவருடைய மனைவி வந்து முதலமைச்சர் ஆக்கலாமான்னு சொல்லி அவங்க கட்சிக்குள்ள சில கருத்து வேறுபாடுகள் இருந்துச்சு. அதுக்கப்புறமா வந்து அவருடைய அவர் கூட இருக்கக்கூடிய சக இன்னொருத்தர் முதலமைச்சர் ஆக்கணும்னு சொல்லி அந்த கட்சியினுடைய எம்எல்ஏக்கள் ஒன்று கூடி முடிவு பண்றாங்க. அதுக்கப்புறம் சி பி ராதாகிருஷ்ணன் அவர்கள் தான் அங்க கவர்னராக இருக்கின்றார். அங்க அவர் வந்து என்ன பண்றார், பதவி பிரமாணம் செய்து வைக்கிறார்.
எத்தனை நாள் ஆச்சு?
நேரங்கள் ஆகலாம், நேரங்கள் ஆகலாம், நாட்கள் ஆகலாம், அதற்கு பல காரணங்கள் உண்டு.
எத்தனை நாள் ஆச்சு? அதுக்குள்ள அந்த எம்எல்ஏக்களை அந்த எம்எல்ஏக்களை பாஜக விலை பேசுறதுக்கு என்னென்ன முயற்சி பண்ண சொன்னாங்க.
சட்ட ரீதியான அது நீங்களா வந்து ஒரு ஒரு நாள் ஆயிடுச்சுன்னா பாஜக தான் பண்ணுச்சுன்னு சொன்னாக்க இது ஆதார். நீங்க எந்த குற்றச்சாட்டை வேணா யார் மேல வேணா நம்ம பூசலாம்.
ஏகநாத் ஷிண்டே கட்சிக்குள்ள பிரச்சனை இருக்குது சரி, ஆனா அந்த பாஜக துணையோட பாஜக ஆளும் மாநிலத்தை எடுத்து போய் ஹோட்டல்ல ப அஞ்சு நட்சத்திரம் ஏழு நட்சத்திர ஹோட்டல்ல அந்த எம்எல்ஏக்களை அடைச்சி வச்சு அவங்களுக்கு வந்து முன்னணி நடிகைகள்லாம் வந்து அனுப்பி விட்டு எல்லாம் பண்ணதெல்லாம் இந்த உலகம் பார்த்துட்டு தானேங்க இருக்கு.
இல்ல இல்ல அதாவது இது நீங்க ஏவி ராஜின்னு சொல்லி இப்ப ஏடிஎம்கேல ஒருத்தர் அண்ணன் பேசுற மாதிரியே தான் பேசுறாரு. என்ன சொல்றாரு, இந்த நடிகர்களை நடிகைகளை அப்படின்னு சொல்லி பேசினாரு அங்க.
இல்ல அதுவும் நடந்ததா இல்லையா?
இல்ல இல்ல இது வந்து ஆதாரமற்ற பேச்சு. நான் ஆதாரமற்ற பேச்சை பொது விவாதங்கள்ல முன்வைக்க நான் விரும்பல. நானும் ஒரு சில விஷயங்களை கற்பனையின் அடிப்படையில் எனக்கு இந்த மாதிரி குற்றச்சாட்டுகளை நாம ஏதாவது ஒரு கட்சியின் மீது நான் சொல்லணும்னா அண்ணன் ஏத்துப்பாரா?
இல்ல ஆதாரமற்ற பேச்சுன்னு சொன்னா இல்ல இல்ல ஆதாரமற்ற இல்ல ஆதாரமற்ற பேச்சுன்னா நான் நானும் சொல்றேன், மகாராஷ்டிராவில இருந்து இருக்கிற எம்எல்ஏக்களை எடுத்துன்னு போய் மணிப்பூர்ல ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்ல வைக்க வேண்டிய அவசியம் என்ன?
அது ஆதாரப்பூர்வம். எல்லா கட்சியினுடைய எம்எல்ஏக்களும் அந்த கட்சியை வந்து அந்த ஒரு ஓட்டு வந்து அந்த முதலமைச்சரை தேர்ந்தெடுக்கணும், அந்த இடத்துல வந்து நேரத்துல வந்து எம்எல்ஏக்களை பாதுகாக்கணும் அப்படிங்கிறதுல எல்லா கட்சியை சார்ந்தவர்களும் ஒற்றுமை வைக்கலாம்.
வேற மாநிலத்துல போய் தேர்ந்தெடுக்கணுமா? இல்ல இல்ல அந்த அந்த மாநிலத்துல இடம் இல்லாம வேற மாநிலத்துல போய் தேர்ந்தெடுக்கணுமா?
ஆமா, இல்ல அதாவது இப்ப கர்நாடகத்துல ஒரு விஷயம் சொன்னாக்க அவங்க வேறு மாநிலத்துக்கு போவாங்க. ஏன்னா காங்கிரஸ் ஆளுகின்ற மற்றொரு மாநிலங்கள்ல போனாக்க அங்க ஒரு சேஃபா இருக்குன்னு அவங்க நினைக்கலாம். பிஜேபி சார்ந்த எம்எல்ஏக்கள் ஒற்றுமையா இருக்கணும், ஒரு பிரச்சனைன்னு சொன்னாக்க மற்ற மாநிலங்களுக்கு போனோம் பிஜேபி யோசிக்கலாம்.
இல்ல நீங்க சொன்னீங்களே அந்த உட்கட்சி பிரச்சனை, அதுல பாஜக போகாதுன்னீங்களே, பாஜக உள்ள போச்சுன்றதுக்கு உதாரணத்தை சொன்னேன் நான்.
இது யதார்த்தம். பாஜகவுக்கு ஆதரவு தராங்கன்னாக்கா பாஜக வேணான்னு சொல்ல முடியும். இப்ப நாம ஒரு திமுகவுக்கு ஆதரவு தராங்கன்னு சொல்லி கூட்டணி கட்சிகள் இருக்கு, அதிமுகவுக்கு ஆதரவு தரணும்னு கூட்டணி கட்சிகள் இருக்கு. அது மாதிரி பிஜேபிக்கு ஆதரவு தரணும்னு வரக்கூடிய கூட்டணி கட்சிகள் நாங்க ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். அதை நான் ஏற்காம வந்து புறக்கணிக்க முடியும், வேணான்னு சொல்ல முடியும். ஆனால் பாரதிய ஜனதா கட்சி மற்ற எம்எல்ஏக்களை விலை கொடுத்து வாங்கி அது மாதிரியான ஆட்சி அமைக்கக்கூடிய வேலைகளை செய்தது என்பதற்கான வழக்குகளோ ஆதாரங்களோ இல்லாத போது அதை பற்றி பேசுவது என்பது கற்பனை. அதை பற்றி நான் பேச வேண்டிய அவசியம் இல்லை
இப்பொழுது கூட அதிமுகவில இருந்து பாஜக வந்து போறாங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்களே சார்.
அப்படின்னு சொல்றாங்க. அப்போ தனி மனித சுதந்திரம் தானே. அரசியலமைப்பு சட்டத்துல என்ன இடம் இருக்கு? நான் ஒரு கட்சியில இருக்கிறேன், நான் எம்எல்ஏவா இருக்கேன், எம்பியா இருக்கிறேன், நான் அந்த கட்சியிலிருந்து மற்ற கட்சி போக கூடாதுன்னு ஏதாவது அரசியலமைப்புல சொல்லியிருக்காங்களா? போனாக்க பதவி போவோம். ஒரு எம்எல்ஏவா இருந்தா எம்பியா இருந்தாக்க கட்சி தாவல் தடை சட்டத்தின் மூலமா பதவி போவோம், அவ்வளவுதான்.
சரி, அது அது ஏன் அது ஏன் நான் என்ன சொல்றேன், செந்தில் சொல்றது கரெக்டாக தான் வச்சுக்குவோம்.
ஆனா போகக்கூடாதுன்னு என்ன சட்டம் இருக்கு
நான் என்ன சொல்றேன், அது பாஜகவை எதிர்த்து அரசியல் பண்ற கட்சிக்குள்ளதான் வந்து இப்படி ஒரு குழப்பம் ஏற்பட்டு அந்த எம்எல்ஏக்களை விலைக்கு வாங்குறதெல்லாம் வந்து பாஜக.
சார்? விலைக்கு வாங்குறதுன்றது நான் இந்த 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 வார்த்தை வந்துங்க, இப்ப இன்னைக்கு அதிமுக
நான் என்ன சொல்றேன், கோவால என்ன நடந்தது, கோவால என்ன நடந்தது, அருணாச்சல பிரதேசத்துல என்ன நடந்தது, இன்னைக்கு எத்தனை மாநிலங்கள்ல வந்து பாஜக வந்து இப்படி ஒரு ஆட்சி ஆண்டுட்டு இருக்கு சொல்லுங்க.
இவர் சொல்லக்கூடிய கோவாவா இருக்கட்டும்,
ஒன்னு ரெண்டு மாநிலங்கள் இல்லை, எத்தனை மாநிலங்கள் நான் சொல்லிட்டு போவேன்.
எல்லா இடங்களிலும் அங்க இருக்கக்கூடியவர்கள் காங்கிரஸ்ல இருக்கக்கூடியவர்கள் காங்கிரஸ் கட்சியினுடைய தலைமையை ஏற்காமல், தலைமை அவர்களுக்கு விருப்பம் இல்லாமல் அவர்கள் இப்ப உதாரணத்துக்கு சொல்றீங்க, திமுக இருக்கக்கூடிய செந்தில் பாலாஜி அவர்களா இருக்கட்டும், அல்லது சேகர் பாபு அவர்களா இருக்கட்டும், அல்லது அவர் முத்துசாமி அவர்களாக இருக்கட்டும், அல்லது ஏவா வேலு அவர்களாக இருக்கட்டும், இவர்கள் எல்லாமே கே கே எஸ் எஸ் ஆரா இருக்கட்டும், இவர்கள் எல்லாம் ஒரு கட்டத்தில் அதிமுக இருந்தவர்கள் தானே.
எம்எல்ஏ அவங்க எம்எல்ஏ இருந்து மாறலைங்க,
அதிமுகவில இருந்து அதிமுகவிலே இருந்து எம்எல்ஏவா இருந்து சேகர் பாபு அவர்கள் கூட திமுக பக்கம் போறாரு. பல காலகட்டங்கள்ல பல விஷயங்களை அவங்க கட்சியில முடிவு எடுக்கிறாங்க. அதுக்கும் பிஜேபி காரணமா? அப்ப என்ன நடந்தாலும் பிஜேபி காரணம் சொல்றது என்பது இது வந்து ஏதோ பிஜேபி மேல குற்றம் சுமத்த வேண்டும் என்பதற்காக கற்பனையிலே சொல்லக்கூடிய வாதமா தான் நான் பாக்குறேன். இவிஎம் மிஷின் விஷயத்துல அண்ணன் வந்து சில விளக்கங்களை கொடுக்குறாங்க. அதாவது இவிஎம் மிஷின் வந்து இதெல்லாம் வந்து அங்கிருந்து தாமரை எங்கு வந்தாலும் அதை வந்து நம்ம உடனே ஹேக் பண்ணி அதை வெற்றி வாய்ப்புகளை கொடுக்க முடியும் அப்படின்றாங்க. இவைகள் எல்லாம் முழுக்க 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 இவிஎம் மிஷின் என்பதை தாண்டி இவிஎம் மிஷின் இருந்தாலும் இல்லை என்றாலும் இப்ப என்ன பண்ணோம்னாக்கா இவிஎம் மிஷின்ல யாருக்கு ஓட்டு போட்டோமோ அதற்கான ஆஹ் நம்மளுடைய அக்னாலஜ்மெண்ட் காப்பி அது நமக்கு வரப்போகுது. இப்ப அது வந்து ஆஹ் நீதிமன்றத்துக்கு போயிருந்தாங்க, நீதிமன்றத்தில் அது சொல்லியிருக்காங்க. அப்ப நம்ம எவ்வளோ இந்த ஓட் பேலட்ல வந்து எவ்வளோ ஓட்டு நம்ம போட்டிருக்கோமோ அந்த ஓட்டுக்காக நம்ம பார்த்துக்கலாம், எந்த இதுக்கு நம்ம சிம்பிளுக்கு போட்டிருக்கோம் அங்கே காமிக்கும், நமக்கு அந்த ரிசிப்ட் வரும். அந்த ரிசிப்டை நம்ம கணக்கு பண்ணி கவுண்ட் பண்ணலாம். சப்போஸ் நமக்கு ஏதாவது ஒரு ஆட்சேபனை இருந்ததுன்னு சொன்னா இதுல வந்திருக்கக்கூடியதுல எவ்வளவு தாமரை வந்திருக்கு, எவ்வளவு மற்ற சின்னங்கள் வந்திருக்குன்னு சொல்லி நம்ம பார்ப்பதற்கான அந்த வாய்ப்புகளும் ஏற்படுத்தணும் தேர்தல் ஆணையத்துக்கு சொல்லியிருக்காங்க. ஸோ அது நடைமுறைப்படுத்துறாங்க. ஆனா இது எது சொன்னாலும் ஒரு ஒரு அறிவியல் ரீதியாக ஒரு வளர்ந்த நாடுகள், இங்க மக்கள் தொகை அவ்வளவு இருக்கிறாங்க. அப்ப மக்கள் தொகை இவ்வளவு பெரிய இருக்கும் போது இவ்வளவும் வாக்குச்சாவடிகளை வைத்து நடத்துவது என்பது மிக சிரமம் என்ற காரணத்திற்காக இதை கொண்டு வந்தது காங்கிரஸ். அண்ணன் சொல்றது பாத்தீங்கன்னா பிஜேபி இந்த திட்டத்தை கொண்டு வந்திருந்து பாரதிய ஜனதா கட்சி இந்த மாதிரியான இந்த ஹேக் பண்ண முடியுங்கிறத கண்டுபிடிச்சு அதனால இவிஎம் மிஷின் பிஜேபி கொண்டு வந்திருந்தா நீங்க சொல்லலாம். ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு முன்னதாகவே காங்கிரஸ் ஆண்ட போது காங்கிரஸ் கொண்டு வந்ததுதான் இந்த இவிஎம் மிஷின். அப்ப காங்கிரஸ் கொண்டு வந்து விட்டு
பிஜேபி கொண்டு வந்து சொல்லல, காங்கிரஸ் தான் கொண்டு வந்தது.
நீங்க பிஜேபி இதுல வந்து ஹேக் பண்ணுதுன்னு சொல்றதுக்கு மட்டும் பிஜேபி, ஆனா கொண்டு வந்தது காங்கிரஸ்ன்றப்ப காங்கிரஸ் அதுக்காக தான் கொண்டு வந்துச்சா?
கேட்டீங்கன்னா காங்கிரஸ் வந்து இல்ல இல்ல ஆனா இன்னைக்கு அதை பிஜேபி வந்து தங்களுக்கு சாதகமா பயன்படுத்துறதாக பரவலான தகவல்கள் மட்டும் இல்ல, மிகப்பெரிய பெரிய விஞ்ஞானிகளே இதுக்கு டெபினேஷனே கொடுத்துட்டாங்க.
அப்ப அந்த குற்றச்சாட்டை நீங்க முன்வைக்க முடியுமா? அதெல்லாம் கிடையாதுங்க. வெற்றி வாய்ப்பு பிஜேபிக்கு வந்த உடனே அந்த வெற்றி வாய்ப்பை ஜீரணித்துக்க முடியாமல் அந்த வெற்றி வாய்ப்பின் மீது ஏதேனும் வாரி தூவி இந்த மாதிரி ஒரு குற்றச்சாட்டு சுமத்தணுங்கிற நோக்கத்தோடு அண்ணனை போன்றவர்கள் இந்த மாதிரி குற்றச்சாட்டு முன்வைக்கிறாங்களே தவிர ஒரு துளியும் அதில் உண்மை இல்லை. இவர்கள் தாராளமாக எப்படி வேண்டுமானாலும் நீதிமன்றத்தின் மூலமாக அல்லது இதற்கான எதிர்ப்பு போராட்டங்கள் ஆயிரம் விஷயத்துக்கு போராட்டம் நடக்கதான் செய்து, போராட்டம் என்பது போராடுவதற்கு இங்க ஜனநாயகத்துல உரிமை இருக்கு. அதுக்காக போராடுவதையெல்லாம் நடைமுறைப்படுத்தி விட வேண்டும் என்று சொன்னால் இது என்ன நியாயம்?
சார், அதான் அவரே அதான் அவர் சொல்றாரு, காங்கிரஸ் தான் கொண்டு வந்தது, ஆனா பயன்படுத்திக்கிறது பாஜக அப்படின்ற மாதிரியான வாதத்தை தான் சார்
நீதிமன்றம் இருக்கு. ஆமா, அதான் நீ இது
இல்லை, இப்போ
முன்வைக்கிறாரு.
என்னங்க
இவங்க இவிஎம் மிஷினை முழுக்க பயன்படுத்தி தான் இவங்க வெற்றி வந்து ஆதாரம் நிறைய இருக்கு, என்ன பயன்படுத்துறாங்க.
ஆதாரம் வேணுங்க.
அதை தான் நான் சொன்னேன் இல்லைங்களா.
நீ கோர்ட்ல சொல்லுங்க.
இது எப்போ கேளுங்க, பாஜகவே சொல்லும் இவிஎம் மிஷின் வேணான்னு சொல்லுவோம்.
அதற்கான ஆதாரம் கேட்கிறார் சார்.
அது எப்போ சொல்லுவாங்கன்னு சொன்னா, எதிர் எப்பவுமே ஒரு கோடு இருக்குன்னா அது பக்கத்துல ஒரு கோடு விழுந்தே தீரும். அது இன்னி அது வந்து இயற்கை நியதி. அது அந்த அடிப்படையில மிக விரைவில் என்ன பண்ணுவாங்கன்னு சொன்னா, இப்போ ஆப்போசிட்டா வந்து இது இதே மாதிரி இவங்க பண்றாங்க, நம்ம சொல்லி பார்த்தோம், நீதிமன்றம் எல்லாம் இவங்க கட்டுப்பாடுல இருக்கும்போது அப்போ அவன் என்ன பண்ணுவான், நம்மளும் திருடுவோம்னு சொல்லி நினைப்பான், இதே மாதிரி திருடுவோம்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு வழிமுறைகளை. ஏன்னா இப்போ இங்கே இருக்கிற இப்போ கீழே விட்டு இருக்கிற காரை இங்கேருந்து ரிமோட்டில் திறக்கிறங்கும் போது எலக்ட்ரானிக்ஸ் இல்லை, எல்லாமே எலக்ட்ரானிக்ஸ் தானே. அப்போது இது போல் மாற்றலான்றதுக்கு பல உதாரணங்களை நம்ம வந்து சொல்லிக்கிட்டே போகலாம். இதை வந்து நிச்சயம் அந்த எதிர்த்தரப்பும் அதை ஒரு நிலையை உருவாக்குவாங்க இல்லையா. அவங்க அதாவது இந்த இதுலேயே ஓட்டே மக்கள் போடாமலே ஓட்டு போடுற மாதிரி ஒரு சூழல் உருவாகும். அப்போதான் இது பிஜேபியே கத்தும், ஐயோ இது ஓட்டு மிஷினே இவிஎம் இருக்கக்கூடாதுன்னு. அப்போதான் இந்த இவிஎம் மிஷினே அழியும், இல்லைன்னு சொன்னா அழியாது. ஆனால் இவிஎம் மிஷின் முறைகேடுகள் நடத்தலாம்னு சொல்லிட்டு இதை முதன் முதல்ல இந்த உலகத்துக்கு அறிமுகப்படுத்திய ஜப்பானே சொல்லிட்டான்.
இவிஎம் மிஷின் மூலமாவே இவ்வளவு முறைகேடுகள் நடக்கும் பொழுது இப்பொழுது ஊடகங்கள் வந்து ஒரு கருத்து கணிப்பை வெளியிட்டு இருக்காங்க. இதெல்லாம் வந்து கருத்து கணிப்பா பார்க்கலாமா இல்ல கருத்து திணிப்பா பார்க்கலாமா சார்?
இல்லைம்மா, இதுதான் சொல்கிறேன். ஊடகங்கள் வந்து என்னன்னா, இன்னைக்கு காசு இப்போ நான் கொடுத்தேன்னா எனக்கு ஆதரவாக ஊடகங்கள் வெளியிடும். சரி, ஊடகங்கள் அதானே இன்னைக்கு பணம் பொருளாதாரம் தான் ஊடகங்கள். யார் வந்து உண்மையாக இருக்க ஊடகம் சொல்லுங்க. இப்போ திமுக சன் டிவி இருக்கு, சன் டிவியில் வர செய்திகள்லாம் உண்மையா மக்கள் என்ன நினைக்க அதுதானே. திமுக ஆதரவாக வெளியிடுவான். கலைஞர் டிவி என்ன பண்ணுறான், திமுக ஆதரவாக வெளியிடுவான். இப்போ புதிய தலைமுறை என்ன, அந்த கட்சியினுடைய நிறுவனர் வந்து பாஜக கூட இணைஞ்சிட்டாரு, பாஜக ஆதரவாக வெளியிடுறான். புரியுதுங்களா? இதில் நடுநிலை நான் நெட்டுநிலை எந்த மண்ணங்கட்டியும் இல்லை. இது இது முழுக்க முழுக்க திமுக ஆதரவு ஊடகங்கள், பாஜக ஆதரவு ஊடகங்கள் அவங்க மாற்றி மாற்றி வெளியிட்டுக்குவாங்க கருத்து கணிப்புகள்லாம். ஏன்னா அந்த கருத்து கணிப்புகளை பார்த்து எப்பவுமே வந்து ஓடுற குதிரையில தான் பணம் கட்டணும்னு சொல்லிட்டு இந்த சூதாடுறவங்கலாம் நினைப்பான், ஓடுற குதிரையில பணம் கட்டினா லாபம் கிடைக்குது. அதேமாரி ஜெயிக்கிற கட்சிக்கு நான் ஓட்டு போட்டால் தான் லாபமாக இருக்குன்றதுக்கு மக்கள் மனநிலை ஒரு இயற்கையான ஒரு தன்மை இருக்குது. அப்போது இது வந்து ஒன்றுமே இல்லைடா, இதுக்கு ஓட்டு போட்டு நமக்கு அசிங்கப்படுறதோட ஜெயிக்கிற கட்சிக்கு ஓட்டு போடுவோன்றது போடுவாங்க இல்லையா? அந்த இமேஜை கூட்டுறதுக்கு தான் இந்த ஊடகங்களுக்கு பணத்தை அடித்து இவங்க அப்படி ஒரு கருத்து கணிப்பை வெளியிடுறது. இல்லைன்னு சொன்னால் கருத்து கணிப்பே இல்லை. இப்போ நான் கூட ஒரு ஊடகம்னு பேர் வச்சிருக்கேன். நீங்கள் இது வெளியே நான் இப்போ வந்து முப்பத்தஞ்சு முப்பத்தஞ்சு வருஷமாக சர்வீஸில் இருக்கேன் இந்த சமூக பணியில். ஒரு பதினஞ்சு வருஷம் பதினேழு வருஷம் ஜெயிலில் இருந்தால் அதன் பிறகு வந்து தொடர்ந்து இருக்கேன். எங்கேயாவது நம்ம போகிற இடத்துல ஊடகங்கள் வந்து மைக்கு வச்சுட்டு மக்கள்கிட்ட கருத்து கணிப்பு கேட்டதா நீங்கள் பார்த்துருக்கீங்களா?
பார்த்துருக்கீங்களா? எங்கேயுமே பார்த்துருக்க முடியாது. இவனுங்க இதே மாதிரி ஏசி ரூமில் உட்காந்துட்டு இவங்க வந்து என்ன பண்ணுறதுன்னு சொன்னால், இந்தந்த தொகுதி டெஃபினேஷன், இந்தந்த தொகுதி, இந்த தொகுதியில் இவ்வளோ வாக்காளர் இருக்காங்க அப்படின்றத அந்த புள்ளி விவரங்கள்லாம் அந்த டேட்டாவை எடுத்து வச்சுக்கிட்டு இப்படி இங்கேயே உட்காந்து டிஸ்கஷன் பண்ணி இது வந்து இப்போ பொதுப்படையான கருத்துக்கள் இருக்கு இல்லைங்களா, அந்த பொதுப்படையான கருத்துக்களை எல்லாம் உள்ள நுழைச்சி இது வந்து பிரதமர் ஆகிறதுக்கு இவருக்கு இவ்வளோ ஆதரவு இருக்குது, இந்த தொகுதியில் இவ்வளோ வாக்காளர் இருக்காங்க, இவ்வளோ வாக்காளர்களிடம் இவ்வளோ பேரிடம் நாங்கள் கருத்து கணிப்பு கேட்டோம், இந்த தொகுதியில் இத்தனை வாக்காளர் இருக்காங்க, இது எல்லாமே என்னென்னா இந்த பத்துக்கு இருபது வார் ரூம்லேயே முடிச்சிக்கிறது. இவனுங்க எங்கேயும் போய் கருத்து கணிப்புன்னு மக்கள்கிட்ட கேட்டதா எனக்கு தெரியல. ஏன்னா நம்மளும் போயிட்டு தான் இருக்கோம், சுற்றிட்டு தான் இருக்கோம். சென்னை வீட்டில் வந்து உட்காந்து தூங்கிட்டு இல்லை, ஒரு நாளைக்கு குறைஞ்சது ஐம்பது அறுபது கிலோமீட்டர் நானும் சுற்றிட்டு தான் இருக்கேன். எங்கேயும் மைக்கு வச்சுட்டு போய் கருத்து கணிப்பு எந்த ஊடகம் கேட்டதா நம்ம பார்த்தது இல்லை.
சார், இப்போ பொதுவாகவே வந்து வட இந்திய ஊடகங்கள்லாம் பார்க்கும் பொழுது பிஜேபிக்கு சப்போர்ட் அதிகமாக பண்ணுவாங்க. அதே நிலைக்கு தான் வந்து தமிழகமும் வந்து தள்ளப்பட்டிருக்கா சார்?
இன்னைக்கு அப்படி ஒரு சூழல் காரணம் என்னன்னா, இப்போ புதிய தலைமுறை வந்தது. புதிய தலைமுறை வந்த பிறகு வந்து அதனுடைய நிறுவனர் வந்து பாஜக ஆதரவு, அவர் பல கோடி ரூபாய் சம்பாதிச்சு வச்சிருக்காரு. ஒரு ஈடி விட்டாங்கன்னா போதும், ஆள் அள்ளி விட்டுருவாரு. அவர் எப்பவுமே திமுகவில் நின்று எம்பியா ஜெயிச்சாலும் அவர் ஜெயிச்ச அடுத்த நாளே வந்து பாஜகவுக்கு ஆதரவான நிலையில தான் அவர் இருக்கார் ஆரம்பத்திலிருந்து. ஏன்னு சொன்னால் அவங்க எல்லாமே வந்து பல கோடிகளை சம்பாதிச்சு வச்சிருக்காங்க. அப்படி இருக்கும்போது இடி ஐடி இவங்ககிட்ட, ஏன்னா பாஜக மட்டும் இவங்ககிட்ட இருந்ததுன்னா எதிர்கொள்வாங்க. பாஜகவுடைய விங்காவே செயல்படுது இடி ஐடி, பாஜகவுடைய விங்காவே செயல்படுது தேர்தல் ஆணையம், பாஜகவுடைய விங்காவே செயல்படுது என்ஐஏ, பாஜகவுடைய விங்காவே இப்போ வந்து இவிஎம் எக்ஸ்ட்ரா சேர்ந்துச்சுன்னு சொன்னால் எவ்வளோ அசூர பலத்தில் இருக்காங்க பாருங்க பாஜக. ஆனால்தான் மூணு சதவீதம் வாக்கு மூணு சதவீத வாக்கு உள்ள தமிழ்நாட்டில் கூட பதினெட்டு சதவீதத்துக்கு மேலே நாங்கள் ஜெயிப்போம். நேற்று ஒரு சவால், தென் சென்னையில் இது தென் மாநில தென் மாவட்டங்களில் வந்து திராவிட கட்சிகளே ஒரு சீட்டு கூட ஜெயிக்க முடியாதுன்னு அண்ணாமலை சொல்றாரு. இதெல்லாம் நினச்சி பார்க்குற மாதிரி இருக்காங்க.
அண்ணாமலை அவர்கள் சொன்ன வாக்கு வந்து
ஒரு எம்பி சீட்டு கூட தென் மாவட்டங்களில் திராவிட கட்சிகள் ஒரு எம்பி சீட்டு கூட ஜெயிக்க மாட்டாங்க. தேர்தலுக்கு பிறகு பாருங்கன்னா தான் இவிஎம் மேல முழு சந்தேகமாக வருது.
திராவிட கட்சிகள் வேரூன்றி இருக்கிற இந்த நேரத்துல அவர் சொன்ன கூட்ட மக்களை கூட ஏத்துக்க முடியாது அப்படின்ற மாதிரி சொல்றாரு சார்.
ஒரு சீட்டு கூட திமுக வராதான், அண்ணா திமுக வராதான்.
அதாவது மக்களோடு பாரதிய ஜனதா கட்சி கூட்டணி இருக்குது. அந்த நம்பிக்கையில் தான் அண்ணாமலை அவர்கள் ரொம்ப தெளிவாகவும் ரொம்பவும் உண்மையா இது நடக்கும் அப்படின்னு ஆணித்தனமாக அந்த கருத்தை பதிய வைக்கிறார். இவிஎம் மிஷினு அல்லது திராவிட கட்சிகள், இதெல்லாம் திராவிட கட்சிகள் வந்து இந்த திமுக ஆளுங்கட்சியா இன்னைக்கு இருக்கு. எதிர்கட்சியா கூட இருக்க முடியாத அளவுல கடந்த கால தேர்தல்கள்ல எதிர்கட்சி கூட தேமுதிக இருந்துச்சு. எதிர்கட்சியை விட கம்மியான எம்எல்ஏக்கள் தான் இதே இந்த திமுகவுக்கு இருந்திருக்கு. திமுகவை சார்ந்தவர்கள் ஒரே ஒரு எம்எல்ஏக்களை மட்டுமே ஜெயித்த வரலாறுகளும் இந்த தமிழ்நாட்டில் நடந்திருக்கு. அதே தான் அதிமுகவுக்கும் நடந்திருக்கு. ஒரு எம்பி கூட ஜெயிக்க முடியாத அளவுல வந்து இவங்களும் இருந்திருக்காங்க. திமுகவும் கடந்த காலங்களில் ரெண்டாயிரத்தி பதினாலுல பாத்தீங்கன்னாக்கா இரண்டு இடங்கள்ல பிஜேபி தலைமையிலான கூட்டணி வெற்றி பெற்றது. அதுக்கு அதுல பாத்தீங்கன்னா முப்பத்தி எட்டு முப்பத்தி ஏழு இடங்கள்ல பாத்தீங்கன்னாக்கா அதிமுகவை சார்ந்த எம் எம்பிக்கள் தான் ஜெயித்தாங்க. இப்போ திமுக ஒரு எம்பி கூட ஜெயிக்கல. அப்ப நாங்க திராவிட கட்சி தானேன்னு சொன்னாக்கா அப்ப என்னாச்சு? அரசியல் என்பது வாக்குகளின் அடிப்படையில். பொதுமக்கள், நீங்க அரசியலுக்கு கட்சிக்கு ஓட்டு போடக்கூடியவர்களை விட பொதுமக்கள் நியூட்ரலா இருக்கக்கூடியவர்கள், புது இளைஞர்கள், அந்த
இல்ல இல்ல அதான் அந்த கேள்வி இல்லை செந்தில். திராவிட ரெண்டு அதிமுக திமுக ரெண்டுமே தென் மாவட்டங்களில் ஒரு சீட்டும் ஜெயிக்க முடியாதுன்றது தான் கேள்வி.
அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை தென் மாவட்ட மக்கள் மனதிலே அண்ணாமலை ஏற்படுத்தியிருக்கிறார் என்ற ஒரு நம்பிக்கையினான பேச்சை அவர் பேசியிருக்கின்றார். அப்படிப்பட்ட சூழ்நிலை, நம்பிக்கை தானுங்க வாழ்க்கை. எங்களை பொறுத்தவரைக்கும் ரொம்ப தெளிவாக இருக்கின்றோம். மக்கள் மீது நாங்கள் நம்பிக்கை வைத்திருக்கின்றோம். மக்கள் எங்களுக்கு வாக்களிப்பார்கள் என்கின்ற, நாங்க கொண்டு போய் காங்கிரஸ் எப்படி போய் அடமானம் வைத்து திமுக கிட்ட எனக்கு ஒரு அஞ்சு சீட்டு தாங்க, அல்லது நாங்க அங்க டெல்லியில இருந்து ஒருத்தர் கூப்பிட்டு வரோம், எங்களுக்கு கொஞ்சம் நீங்க வந்து கொஞ்சம் சீட்டு கொடுங்கன்னு கேட்கக்கூடிய நிலைகளை கடந்து விட்டது.
ஏ கடந்த தேர்தலில் தி அதிமுக இல்லை கடந்த தேர்தலில் அதிமுக கிட்ட அடைமானம் வச்சது தானே.
பாரதிய ஜனதா கட்சி அந்த நிலையில இல்ல, அதை நாங்கள் கடந்து விட்டோம்.
இந்த தேர்தலில் கூட அதிமுக தானே உங்களை தூக்கி வீசி இருக்கு.
நாங்கள் பகிரங்கமாக அதிமுக திமுக இல்லாமல் தமிழகத்திலே ஒரு நிலையான ஒரு மக்கள் பிரதிநிதிகளை, எம்பிக்களை அனுப்ப வேண்டும் என்பதிலே ரொம்ப உறுதியாக வளர்ந்த கட்சியாக பாஜக மாறிவிட்டது.
அதிமுக தானே உங்களை தூக்கி தூக்கி போட்டுச்சு.
பாஜகவுக்கு மிகப்பெரிய வெற்றி வாய்ப்பு மக்கள் மத்தியில இருந்து கிடைக்கும், நம்பிக்கையா இருக்கு. நாங்க அண்ணாமலை, ஆமா, அதெல்லாம் மாற்றம் கண்டிப்பா வந்துடுச்சுங்க.
மாறப்போகுது தம்
மாற்றம் சாதாரண மாற்றம் அல்ல. இன்னைக்கு இது ஊழலுக்கு எதிராக இன்னைக்கு ஒவ்வொரு அடியும் பாத்தீங்கன்னா திமுக ஆளுங்கட்சிக்கு தூக்கம் இல்லாம இருக்குது. பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் பேசி ஆடியோவை வெளியிட்டது யார்? அண்ணாமலை. வெளியிட்ட உடனே அந்த திமுகவினுடைய அமைச்சராக இருக்கக்கூடிய பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் இலாக்கா மாற்றப்படுகிறார். இதே பால் சம்பந்தமான ஊழல் குற்றச்சாட்டிலே நாசர் அவர்கள் மீது குற்றச்சாட்டுகள் வைக்கும் பொழுது நாசர் அவர்கள் பதவி விலகுவதற்கான சூழ்நிலை ஏற்படுகிறது. இதே ஒவ்வொரு அமைச்சர்கள் மீதும் சொல்லுகின்ற குற்றச்சாட்டுக்கு அவர்களால் பேச முடியல. பொங்கலுக்கு வெளியிடப்பட்ட அந்த அனைவருக்கும் வேட்டி கொடுத்தார்கள், அதுல பாலிஸ்டர் அதிகமாக கலந்திருக்கீங்கன்னு சொல்லி ஆதாரப்பூர்வமா எடுத்து வெளியே காட்டக்கூடிய இப்படி மக்கள் பிரச்சனைகளை, மக்களை ஊழலிருந்து சுரண்டக்கூடிய இந்த திமுக ஆளுங்கட்சியை இவர்களை தூங்க விடாமல் நீங்க செய்யற ஊழலுக்கெல்லாம் இந்த தமிழக மக்கள் வந்து இனி உங்களை வந்து ஏத்துக்க மாட்டாங்கன்னு சொல்லி பகிரங்கமா பேசக்கூடியவர் யாருன்னா annamalai, bjp. இன்னைக்கு அதுதான் நடந்துட்டு இருக்குது. என் மண் என் மக்கள் யாத்திரைன்றது ஏதோ கட்சி பிரச்சாரம் இல்ல.
கடைசியா என்னுடைய கருத்து
ஆளுங்கட்சியை விரட்டி ஆளுங்கட்சியினுடைய ஊழலை தோல் உரித்து காட்டுவதற்கு எந்த தயக்கமும் இல்லை. நீங்க அதிமுக திமுக பயப்படுவாங்க, திமுக ஊழல் சொன்னா அதிமுக பயப்படும், அதிமுக சொல்றதுக்கு திமுக பயப்படும். ஏன்? ரெண்டு பேரும் ஊழல் செய்திருக்கின்றார்கள் என்கிற நிலைப்பாடுதான் காரணம். அப்ப இவைகள் ரெண்டு பேரும் ஒழிக்கப்பட வேண்டும் என்று சொல்லி ரொம்ப ஸ்ட்ராங்கா திமுக ஃபைல்ஸ் வெளியிட்டு திமுக ஃபைல்ஸ்ல சொல்லக்கூடிய ஆதாரங்களை முன்வைத்த பிறகு பல இடங்களிலே திமுக என் தூக்கம் இல்லாம நான் இருக்கிறேன் சொன்னார் முதலமைச்சர். எதனால சொன்னாரு? என்னால தூங்க முடியல, விடிந்து எழுந்து பார்த்தோம்னு சொன்னாக்க என்ன நடக்குமோன்னு தெரியலன்னாரு. என்ன காரணம்? உண்மையிலேயே அண்ணாமலை அவர்கள் ஒவ்வொரு அணு அணுவாக திமுகவினுடைய ஊழல்களை வெளியே எடுத்து காமிக்கிறார்.
போக்குவரத்து துறைக்கு வந்து இனிப்பு வாங்கினாங்க. இனிப்பு வாங்கும் போது என்ன பண்ணாங்க? ஆவின்ல வாங்காம ஏ டு பில போய் வாங்கினாங்க. என்ன அர்த்தம்? நூறு கோடி ரூபாய் கமிஷன் வாங்கணும். அப்ப அதை எடுத்து உடைத்த உடனே ஆவின்ல போய் வாங்குறாங்க. அப்ப நிறைய விஷயங்களை அண்ணாமலை அவர்கள் சொல்றதெல்லாம் திமுக அரசாங்கம், ஆளுகின்ற அரசாங்கம் பயந்து ஒடுங்கி என்ன பண்றாங்க? உடனடியாக மக்கள் வரி பணத்தை ஊழலை இவர்கள் செய்ய முடியல. இதை மக்கள் பார்க்கறாங்கல்ல, இந்த மக்கள் ஏற்றுக்கொள்கின்றார்கள் அல்லவா? அந்த ஒரு எதிர்பார்ப்பு அண்ணாமலை அவர்கள் மீதும் பாஜக மீதும் தமிழ்நாட்டு மக்களுக்கு கிடைத்திருக்கின்றது. அது மட்டும் இல்லாமல் இந்த நாடு முழுக்க இந்தியாவினுடைய வளர்ச்சி என்பது மோடி அவர்களால் வந்து கொண்டிருக்கிறது என்பதை தமிழக மக்கள் ஏற்றுக்கொண்டிருக்கின்றார்கள். எனவே மோடியின் பக்கம் இந்த தமிழகம், அண்ணாமலை அவர்களுடைய கரத்தை வலுப்படுத்த இந்த தமிழக மக்கள் தாமரைக்கு வாக்களிப்பதற்கு தயாராகிவிட்டார்கள். பதினெட்டு சதவீதத்தை தாண்டும் என்பதுதான் எங்களுடைய கணிப்பு.
ஆளப்போகுது தாமரை, மாறப்போகுது தமிழ்நாடுல உறுதியா இருக்கிறீங்க.
தமிழகத்திலிருந்து ஆள இந்தியாவை ஆளப்போகின்றது தாமரை. மோடி அவர்கள் மூன்றாவது முறை பிரதமர். தமிழகத்திலிருந்தும் எம்பிக்கள் செல்வார்கள். தமிழகத்தினுடைய நலனுக்காக அவர்கள் போராடுவார்கள். தமிழகத்தில் எம்பியே இல்லாத போதே பதினோரு மருத்துவக் கல்லூரிகளை கொடுத்து தமிழகத்திற்கு பல திட்டங்களை கொடுத்திருக்கிறார் மோடி. இன்னும் எம்பிக்கள் இங்கிருந்து செல்லும் பொழுது மக்கள் பிரச்சனையை தீர்க்கக்கூடிய அந்த மிகப்பெரிய வாய்ப்பு தமிழ்நாட்டுக்கு கிடைக்கும்.
இந்த அந்த எய்ம்ஸ் எய்ம்ஸ் மருத்துவமனை கூட கட்டி முடிச்சு.
ஆமா, எய்ம்ஸ் மருத்துவமனையை பொறுத்த வரைக்கும் எய்ம்ஸ் மருத்துவமனை எத்தனை மாணவர்கள் எண்ணிக்கை இருக்கோ அத்தனை மாணவர்களும் இன்னைக்கு படிச்சுட்டு இருக்கிறாங்க. எய்ம்ஸ் கட்டிடம் இல்லை என்று சொன்னாலும் கூட எய்ம்ஸ்ல எத்தனை மாணவர்கள் படிக்க வேண்டுமோ அத்தனை மாணவர்களும் ஒவ்வொரு கல்லூரிகளை, அதை சுற்றி இருக்கக்கூடிய மருத்துவக் கல்லூரிகளை படித்துக் கொண்டிருக்கின்றார்கள். காங்கிரஸ் இந்த நாட்டில் வந்து ஒரு மத்தியில் இருக்கும் போது, திமுக கூட்டணியில் இருக்கும் பொழுது எய்ம்ஸ் என்கின்ற கற்பனை கூட இந்த மண்ணுக்கு இல்லை. நீங்க நல்லா தெரிஞ்சுக்கணும். டெல்லியில தான் எய்ம்ஸ் இருக்குன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் தமிழ்நாட்டில் எய்ம்ஸ் என்பதை கொண்டு வர முடியும், கொண்டு வருவோம் என்று சொன்னது பாஜக. அதற்கான நிலத்தை ஒதுக்குவதிலே நேர கால தாமதம் ஏற்படுத்தியது அதிமுகவினுடைய மாநில அரசாங்கம். அதன் காரணமாக அந்த திட்டத்திற்கான மதிப்பு அதிகமாயிடுச்சு, பல கோடி ரூபாய் அதிகமாயிடுச்சு. எனவே அதிலிருந்து நிதி ஒதுக்குவதற்கான காலதாமதம் ஆச்சு, அதுக்கான பிளானிங் பிரச்சனை இருந்துச்சு. இவைகள் எல்லாம் சரி செய்து விட்டு வரக்கூடிய மூன்றாவது முறையாக பாரத பிரதமர் வரும் பொழுது எய்ம்ஸ் மருத்துவமனை தமிழகத்தில் கட்டி முடிக்கப்படும். ஆனால் எய்ம்ஸுக்கான மருத்துவ மாணவர்களுக்கு இன்னைக்கு வரைக்கும் தமிழ்நாட்டுல மற்ற கல்லூரிகளை படிச்சுட்டு இருக்காங்க.
அதாவது இவர் சொல்றாரு இல்லைங்களா, திராவிட கட்சிகள் ஊழல் சொல்றது உண்மையா இருக்கலாம் மேபி. ஆனா பாஜகவை அதிமுக தூக்கி வீசிச்சு கூட்டணியிலேருந்து. கூட்டணியிலேருந்து வீசினதுக்கப்புறம் இவ்வளோ வீரா பையன், இதுதான் என்னுடைய கேள்வி. பாஜக வந்து அதிமுகவை தூக்கி கூட்டணியிலேருந்து வீசி இருந்ததுன்னா இவ்வளோ வீராப்பா பேசுனா அதை லாஜிக்காக வந்து மக்கள் ஏற்றுக்குவாங்க. ஆனால் அதிமுக தான் பாஜகவை கழட்டி விட்டுது. கடைசியாக கூட ஒரு வாரத்துக்கு முன்னாடி கூட அமித்ஷா பேசும்போது தெளிவாக சொன்னார், எங்களுடைய கதவுகள் திறந்து தான் இருக்கு. யாரை? அதிமுக வர சொல்லி எங்களுடைய கதவுகள் திறந்து தான் இருக்கு. ஒரு படி மேலே போய் அண்ணாமலை என்ன சொல்லிட்டாருன்னா, கதவு மட்டும் இல்லை ஜன்னலும் திறந்து இருக்குன்ட்டாரு. அப்படி இருந்து கூட அதிமுக என்ன சொல்லிட்டாங்கன்னா, நாங்கள் அந்த பக்கமே போயிட்டே இரு, நீ உன் வேலையை பார்த்துட்டு போயிட்டே இரு போயா அப்படின்ட்டாங்க. போயான்னு சொல்ல உடனே அதுக்கப்புறம் இவ்வளோ வீராப்பா செந்தில் பேசுறது எந்த வகையில வந்து மக்களை ஏற்றுக்குவாங்கன்றது தான் ஒரு கேள்வி.
இல்ல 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 இது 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 தவறான
இது என்னுடைய
சார், அதிமுகவே பாஜகவை புறக்கணிச்சிருச்சுன்னு சொல்றாங்க
கருத்தா இருக்கலாம், அது தவறான கருத்தா இருக்கலாம். எப்படி நான் சொல்றேன்னா, தேசிய ஜனநாயக கூட்டணியில தான் அதிமுக அங்கம் வகிக்குதே தவிர அதிமுக கூட்டணி தேசிய ஜனநாயக கூட்டணி இல்லை.
தமிழ்நாட்டில் தலைமை வந்து அதிமுக தான்.
இல்ல இல்ல தமிழ்நாட்டிலே தலைமை என்று சொன்னாலும் கூட கூட்டணியினுடைய பெயர் தேசிய ஜனநாயக கூட்டணி. அதனுடைய
சார்.
தமிழ்
தமிழ்நாட்டுல தானே அண்ணாமலை
ஒட்டுமொத்த தலைமை சொல்ற
தமிழ்நாட்டில் தேசிய
ஆட்சி.
சொல்றேன் நீங்க நீங்க நல்லா இல்ல நான் இப்ப சொல்றேன் இப்ப நான் சொல்றேன் நான் சொல்றேன் அதுதான் நான் சொல்றேன் நான் சொல்றேன் தமிழக தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய தமிழகத்துக்கு தலைமை தாங்குகிறது அதிமுக என்று சொன்னாலும் தேசிய ஜனநாயக கூட்டணியிலிருந்து வெளியே போனது யாரு?
ஜனநாயக கூட்டணிக்கு தலைமை வந்து அதிமுக தான். அதிமுக தான் இவ்வளவு சீட்டு அவ்வளவு சீட்டுன்னு ஒதுக்கும். பாஜக ஒதுக்காது. சென்ட்ரல்ல வேணா பாஜக.
அதிமுக தானே. பாஜக வெளியே போயிடுச்சா? அப்ப வெளியே தள்ளிட்டாங்கன்னு சொல்றது யாரு? வெளியே சென்று விட்டது அதிமுக.
தமிழ்நாட்டில் தலைமை தாங்கியது அதிமுக.
ஒன்று. ஏன் அதிமுக தான் வெளியே போயிருக்கு?
அந்த அதிமுக கூட்டணியிலிருந்து வீசிட்டாங்க. வீசினதுக்கு அப்புறம் நாங்க இவ்வளவு ஜெயிப்போம் அவ்வளவு ஜெயிப்போம் வீரா பொய்ய.
அதிமுக தான் தேசிய ஜனநாயக கூட்டணியிலிருந்து வெளியே போயிருக்கு.
அதான்
அப்படி போன அதிமுக என்ன காரணம் சொல்லுச்சுன்னா, நீங்க அதிமுக தலைவர்களையும் அதிமுக குறித்து கூட விமர்சனம் அண்ணாமலை வைக்கின்றார். அப்ப இவர் சொல்ற மாதிரி தயங்கி இருந்தால், பயந்திருந்தால், ஐயோ அதிமுகவுக்கு எதிராக நாங்க பேசவே மாட்டோம்னு சொல்லி என்ன பண்ணிருக்கலாம், தயங்கி இருக்கலாம் அண்ணாமலை. அவர் தயங்கவில்லை. நான் என் கருத்து என்னவோ அதை நான் ஆணித்தரமா சொல்லுவேன், அது உங்களுக்கு பிடிக்கலன்னா அதுக்கு நான் பொறுப்பாக முடியாதுன்னு எப்படி தைரியமான ஒரு தலைவனாக அண்ணாமலை பேசி இருக்கின்றார், தொடர்ந்து பேசிக் கொண்டிருக்கின்றார். பங்காளி கட்சி என்று அதிமுகவுடைய குற்றச்சாட்டுகளை, அதிமுகவுடைய தவறுகளையும் சுட்டி காட்டிட்டு இருக்கார். எனவே அதிமுக தான் இங்கிருந்து வெளியே சென்றிருக்கின்றது. எங்களை பொறுத்த வரைக்கும் நாங்க வந்து கதவுகள் திறந்திருக்கிறது என்று அமித்ஷா சொன்னது என்பது அதிமுகவுக்காக அல்ல, இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய கட்சிகள் பாரதிய ஜனதா கட்சியிலான தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு வர விரும்பினால் வாங்க என்று சொல்லி கதவுகள் திறந்திருக்குன்னு சொன்னாரே தவிர அதிமுக என்று அவர் சொல்லவே இல்லை.
திமுக திமுக அழைப்பு
ஆனால் சிலர் பிஜேபி எதிர்ப்பாளர்கள் என்ன பண்றாங்க, அதிமுகவை அவங்க கூப்பிடுறாங்க. அப்படியெல்லாம் கிடையாது. பொதுவாக அனைவரும் யார் வேண்டுமானாலும் வாங்க என்று சொல்லி அழைப்பு கொடுப்பது என்பது அனைத்து கட்சியிலும் செய்யக்கூடியதுதான். இப்ப மக்கள் நீதி மய்யம் இது வரைக்கும் கூட்டணியில திமுக இல்லாம இருந்துச்சு, இந்த முறை வந்திருக்கு. அப்ப அழைக்கின்றார்கள். அதுல இருந்து பாரிவேந்தர் அவர்கள் கட்சியில கூட்டணி இருந்தாங்க, வெளியே வந்திருக்காங்க. கூட்டணிகள் மாறலாம். எனவே பொதுவாக அண்ணாமலை அமித்ஷா அவர்கள் அழைத்தார்கள். அண்ணாமலை அவர்கள் ரொம்ப உறுதியாக பாஜகவை எந்த இடத்திலும் விட்டு கொடுக்காமல் கூட்டணிக்காக வந்து அதிமுக கிட்ட போயிட்டு நாங்க கூட்டணிக்கு நிக்கிறோம், இப்ப காங்கிரஸ் போய் நிக்குது, கம்யூனிஸ்டுக்கு போய் நிக்குது, அண்ணன் திருமாவளவன் போய் நிக்கிறாரு, இவங்கெல்லாம் போய் என்ன பண்றாங்க, ரெண்டு கிடைக்குமா மூணு கிடைக்குமா ஒண்ணு கிடைக்குமா என்ற நிலையில தான் அவங்க இன்னைக்கு இருந்துட்டு இருக்காங்க. அந்த நிலைகளை கடந்து விட்டு பாரதிய ஜனதா கட்சி இன்றைக்கு தனித்துவமாக ஒரு தலைமையிலே தமிழகத்திலே எங்கள் தலைமையில் கூட்டணி என்று ஒரு முடிவுக்கு வந்திருக்கின்றது. மிகப்பெரிய வெற்றி வாய்ப்பு பாஜகவுக்கு உண்டு. அண்ணாமலை அவர்கள் தமிழகத்தினுடைய முதலமைச்சராக வருவார். வரக்கூடிய காலங்களிலே அண்ணனுடைய சிரிப்பு எப்படி மாறும்ன்றதை மட்டும் நீங்க பாருங்க.
இல்லை, உண்மையில எப்படின்னா செந்தில் சீரியஸாக தான் பேசுவார். கோவப்பட்டு பேசியிருக்கு பார்த்துருக்கேன். இன்னைக்கு சீரியஸ் காமெடியெல்லாம் பேசியிருக்காரு. அதனால் பார்க்குற Zhagaram நேயர்கள்லாம் முடிவு பண்ணணும். நன்றி, வணக்கம்.
இதுவரைக்கும் எங்களோட இணைந்திருந்து பல்வேறு விஷயங்களை பகிர்ந்து கொண்டதுக்கு நன்றி சார்.
நன்றி.
நன்றி, வாழ்த்துக்கள்.